நாமக்கல் அருகே பார்வையற்ற தம்பதியர் ஊதுவத்தி வியாபாரம் செய்து தங்கள் குழந்தைகளை தனியார் பள்ளியில் படிக்க வைத்து வருவது அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெங்களூருவைச் சேர்ந்த சார்ல்ஸ் தனது மனைவியோடு நாமக்கல்லில் வசித்துக் கொண்டிருக்கிறார். பார்வையற்ற நிலையில் இருவரும் ஊதுபத்தி வியாபாரம் செய்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு 3 பிள்ளைகள் உள்ளனர். 3 பிள்ளைகளையும் தனியார் பள்ளியில் படிக்க வைத்து வருவது அப்பகுதியினரிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தங்களை போன்று வறுமையில் வாடாமல் தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தில் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என தெரிவிக்கும் சார்ல்ஸ் மேரி தம்பதி தன்னம்பிக்கை இருந்தால் அனைவராலும் சாதிக்க முடியும் என தெரிவித்துள்ளனர்.
ஆங்கிலம் தெரியல அப்படின்ற சில காரணங்களாலே என்னை வந்து ஒரு ஒரு இதாக நினப்பாங்க. அதனால் வந்து சரியாக நினைக்க என்னட்ட வந்து ஒரு பேச்சுவார்த்தை கூட வச்சுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம பிள்ளைங்க நமக்கு தெரியல, ஆங்கிலம் தெரியல, அதனால் நம்ம பிள்ளை நமக்கு படிக்க முடியாத, நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களை நம்ம பிள்ளைங்க கற்றுக்கிறணும் அப்படின்றக்காக தான் இந்த இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் செலக்ட் பண்ணேன்.
நம்மளாலலாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்க முடியும், தனியார்லலாம் படிக்க வைக்க முடியாது அப்படின்னு நினைக்காம நம்மளாலேயும் முடியும். நம்ம சில ஸ்கூல்லலாம் போய் கேட்டோம், நல்லா எது பொய் சொல்லாமல் உண்மையாக அவங்கள வச்சு நம்ம குடும்ப சூழ்நிலையில சொல்லிலாம் கேட்டோம்னாக்கா தனியார் ஸ்கூலில் நமக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க சார். நம்ம பிள்ளைங்களையும் நம்ம நம்பி எல்லா தனியார் ஸ்கூல்லையும் இங்கிலீஷ் மீடியத்துலேயும் சேர்க்கலாங்க சார்.